நவம்பர் முப்பது வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் இருபத்தி ஐந்து பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
முடி ஏன் முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
நான் டாக்டர் கண்மணி, மனநல மருத்துவராக இருக்கேன். hair மட்டும்தான் வந்து இயற்கையாகவே வந்து ஒரு ஏஜுக்கு மேலே கொட்டுது, ஒரு ஏஜுக்கு மேலே நரைக்குது. அது வந்து நார்மல் ப்ராசஸ். ஸோ அதை நம்ம நார்மலாக அக்செப்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணணும். இல்லை எனக்கு இந்த முடி இரு இருந்தே ஆகணும், இவ்வளோ முடி நான் வளர்த்தே ஆகணும்னு நம்ம ரொம்ப அதை ஹைலைட் பண்ணும்போது அது அடுத்தவங்களுக்கு பெரிய ப்ராப்ளமாக ஆகுது. உளவியல் சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து அதனால் ஏற்படுது.
உளவியல் சார்ந்து என்ன மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க?
ஓகே, இனிஷியலாக முடி கொட்ட ஆரம்பிக்குதுன்னு வச்சுப்போம். ஒரு யங் யங் பீப்புள் இருக்காங்க, ஒரு சிக்ஸ்டீன் எயிட்டீன் அந்த மாதிரி பசங்கள்கிட்ட ஒரு முடி கொட்ட ஆரம்பிக்கும் போது ஒரு விதமான ஆங்ஸைட்டி வரும். என்ன ஆகும், நான் எனக்கு முடி முழுமையாக கொட்டிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, நான் சொட்டையாயிட்டேன்னா என்ன பண்ணுறது, அந்த ஒரு ஆங்ஸைட்டி என்ன பண்ணுன்னா எனக்கு வந்து ஒரு நெகட்டிவ் எண்ணங்களை உருவாக்கும். என்ன மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள்னா, நான் அட்ராக்டிவாக இல்லை, அவங்க பார்வைக்கு நான் அழகாக தெரியல. ஸோ இந்த எண்ணமாகப்பட்டது நான் நல்லாவே இருந்தாலும், என்னோட சாதனைகள் நிறையாவே இருந்தாலும், நிறைய பேர் வந்து சூப்பராக பாடுவாங்க, நிறைய பேருக்கு நிறைய திறமைகள் இருக்கும், படிப்பில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பட் அதெல்லாம் விட்டுட்டு நான் அழகாக இல்லை, because எனக்கு முடியல, நான் அதனால வந்து ஒரு க்ரௌடை ஃபேஸ் பண்ண மாட்டேன், நான் இங்கே வந்து முன்னாடி வந்து என்னோட கருத்துக்களை தெரிவிக்க மாட்டேன், நான் பின்னாடி ஒதுங்கி இருந்துக்கிறேன்னு ஒதுங்க ஆரம்பிக்கிறாங்க. சில டைம் வந்து அந்த முடி சரியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? கொஞ்ச நாள் ஒரு ஃபேஸ் இருக்கும் முடி கொட்டுறது, அப்புறம் வளர்ந்துடலாம். பட் இதை வந்து அவங்க அதை பற்றி தீவிரமாக யோசிக்க ஆரம்பிக்கும் போது இன்டென்ஸ் ஆங்ஸைட்டியாக போகுது. கிட்டத்தட்ட வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து ஆங்ஸைட்டினால முடி கொட்டுது, முடி குறைஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க. எங்கள் அழகுக்கு முடி ரொம்ப முக்கியம்னு சொல்லும் போது நம்ம வந்து ஒரு யங் ஜெனரேஷன்லேருந்தே இதெல்லாம் தாங்க நார்மல், நீ இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி அளவுக்கு தான் உனக்கு முடி இருக்கணும், இப்படி இருந்தால் தான் உன்னை இந்த சமூகம் ஏற்றுக்குங்கிற பார்வையை, ஒரு எண்ணத்தை வந்து அவங்க மேலே நம்ம திணிக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த எண்ணத்தை நம்ம திணிக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு அதை அதை நோக்கி ஓடணுங்கிற ப்ரெஷரை நம்ம கொடுக்குறோம் இல்லையா,
இந்த சொசைட்டியில் நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான திறமையை தாண்டி இங்கே முடி இல்லைங்கிறது ஒரு பிரச்சனையாக ஆக்கப்படுது ஆக்கப்படுதுன்னு சொல்கிறீங்க.
ஆக்கப்படுது.
ஒரு கொஷின் சார் இந்த மேம்கிட்ட. மேம், நீங்கள் சொன்னீங்க ஆன்சைட்டி இருக்குன்னு. ஒரே ஒரு நான் பார்க்க எப்படி மேம் இருக்கேன் இப்போ?
பேசுகிறத வச்சு உங்களுக்குள்ள ஒரு பார்க்கறத வச்சு
பேசுறது இல்லை மேம், பார்க்குறது. நான் ஃபஸ்ட்டு வந்து நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், என்னை பார்க்குறத வச்சு நீங்கள் சொல்லுங்கள்.
பார்க்கறத வச்சு நார்மலாக தான் இருக்கீங்க, எதுவும் டிஃப்ரென்ஸ் தெரியும்.
யா, அது அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ். இதே காஸ்டியூம் தான் நான் வந்து நான் ஒரு பாயிண்டில் நான் எனக்கு ஃபீல் ஆச்சு, சரி நம்மளுக்கு நம்ம தான் இப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கோமோ, நமக்கு தான் இப்படி ஃபீல் ஆகுதோ, முடி கொட்டுறது ஃபீல் ஆகுதோன்னு சொல்லிட்டு நானே ஒரு டெஸ்ட் வச்சுக்கிட்டேன் எனக்கே. இதே காஸ்டியூம்ஸை நான் போட்டு ஒரு பத்து பேர்த்த ரிவ்யூ எடுத்தேன். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களும் இருக்கேன், ஃபேமிலியில் மாமா பார்க்குறதுக்கு எப்படி இருக்கேன், அண்ணன் பார்க்குறதுக்கு நான் சூப்பராக சூப்பராக இருக்கீங்கண்ணா, காஸ்டியூம் சூ எப்போவுமே உங்கள் காஸ்டியூம் சூப்பராக இருக்கும், நான் காலேஜ்லேருந்து நான் பார்த்துட்ருக்கேன், காஸ்டியூம் சூப்பராக. ஆனால் இந்த முடி கொஞ்சம்ண்ணா, இந்த முடி மட்டும்ண்ணா, இந்த முடி மட்டும் சரி பண்ணிட்டீங்கன்னா சூப்பர்ண்ணா, நீங்கள் காலேஜில் படித்த மாதிரி இருப்பீங்கண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாட்ட, அம்மா உன் பையன் பார்க்குறதுக்கு எப்படிம்மா இருக்கேன் அப்படின்னு, நல்லா தாண்டா இருக்க, ஆனாலும் இந்த ஹேர் டிரான்ஸ்பரண்ட்டுன்னு சொல்கிறாங்களே, ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்குறியா நீ அப்படின்னாங்க. இல்லைம்மா, சரி ஓகேம்மா, எங்கள் தாத்தா நல்லா தான் சாமி இருக்கேன், அந்த முடியை மட்டும் வளர்த்துக்கோ சாமி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாப்புல. அப்போது எனக்கே என்னது, இந்த சொசைட்டியே எனக்கு அப்படி தோணலை, நான் டிப்ரெஷன் ஆகலை, எனக்கும் அப்படி தான் தோணுது, இந்த சொசைட்டியும் என்னை அப்படி தான் பார்க்குது. ஸோ வந்து இப்படி கண்டிப்பாக வேணும். அப்போ
சார், இப்போ உங்களுக்கு இவ்வளவு தூரம் ரிவ்யூ பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு முடி தான் ஒரு பிரச்சனையாக எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக
அதை வளர்த்துறதுக்கு என்ன மாதிரியான முயற்சி பண்ணியிருக்கீங்க?
முயல் ரத்தம் சார், இதை நான் சொல்லியே ஆகணும். அதோட ஸ்மெல் சத்தியமாக தாங்கவே முடியாது.
அதே செஞ்சுருக்கீங்களா?
அதையும் செஞ்சுட்டேன். மூக்கை பிடிச்சிட்டு அதை தேய்ச்சிட்டு அப்படியே ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் வச்சிருக்கேன்.
அது வளர்ந்துருக்கா முயல் ரத்தத்தை தலையில் தேய்ச்சா?
நோ யூஸ் சார். எனக்கு எனக்கு யூஸ் ஆகலை. சின்ன வெங்காயம் தேய்ச்சிருக்கேன். சின்ன வெங்காயம்லாம் தேய்ச்சிங்கன்னா அதோட ஸ்மெல் அப்படியே, நீங்கள் குளித்தாலும் பத்து வாட்டி குளித்தாலும் அந்த ஸ்மெல் அப்படியே தான் இருக்கும்.
ஆ.
இந்த மாதிரி கா இதெல்லாம் சரி, முயல் ரத்தம் ட்ரை பண்ணியாச்சு. காட்டுவாசி என்னன்னு சொல்லுவாங்க, அதையும் ட்ரை பண்ணியாச்சு சார். இதெல்லாம் நான் இன்ஸ்டாகிராம்லேயோ இதுலேயோ பார்த்துட்டு அந்த ஊருக்கு காட்டுக்குள்ளெல்லாம் போயிருக்கேங்க சார். தேடிட்டு தேடிட்டு போயிட்டு அந்த எண்ணெயெல்லாம் தேடிட்டு பார்த்து எடுத்துகிட்டு வருவேன். அங்கே பார்த்தா முயல் ஒட்டுக்க இந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முயல் ரத்தத்தில் செய்கிறோம், இந்தாங்க முயல், இதான் முயல் அப்படின்னா சரி இது உண்மையாலுமே வளர்ந்துரும் போல அப்படின்னு சொல்லிட்டு நேரில் போயிட்டுலாம் போய் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் ஒரு யூஸ் இல்லை. அதனால தான் அது எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஹேர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கு அமௌண்ட் சேவ் சேவ் பண்ணிவிட்டு ஹேர் ட்ரான்ஸ்ஃபர் தான் ஒரே தீர்வு.
ஆச்சி மசாலா ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.